அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைக்கி சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் மசாலா கிரேவி செய்ய போகிறேன். அது செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். வெங்காயம் 3 மீடியமான வெங்காயம், பச்சை மிளகாய் 1, 2 வெங்காயம் மீடியமான தக்காளி வந்து 2 சேர்த்துட்டு நல்லா வதங்கின்னு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்னு. உப்பு சேர்க்கும் போது நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக மல்லியும் போட்டு சேர்த்து வதக்கி விடுன்னு. சிம்மில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து பன்னீர் வந்து க்யூப்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இது வந்து நல்லா வந்து வதங்கணுன்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து பன்னீர் க்யூப்ஸை கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த பன்னீர் க்யூப்ஸுக்கு வந்து ஒரு டிப்ஸு. இப்போ வந்து நான் எப்போதுமே வந்து பன்னீர் மசாலா கிரேவி செய்யும் போது நான் வெந்நீர் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பன்னீரை வந்து க்யூப்ஸை வந்து இப்போ வெந்நீரில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம், 5 நிமிஷம் போட்டால் போதும், மூடி போட்டுடுவேன். பிறகு வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுருவோம். க்யூப்ஸ் ரெடியாக இருக்காங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேணாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து பன்னீருக்கு வந்து வெந்நீர் தயார் பண்ணுவோம். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆறிடுச்சு, வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சிருன்னு. இப்போ இது வந்து கொதி வந்துருச்சு. தண்ணி வந்து கொதி வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பன்னீர் க்யூப்ஸை போடுங்க. நல்லா வந்து கிளறாதீங்க. இதை என்ன செய்யணும், க்யூப்ஸை போட்டுட்டு அந்த தண்ணியில் படுற மாதிரி, அந்த வெந்நீரில் படுற மாதிரி க்யூப்ஸ் போட்டால் போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கின்னு நல்லா வந்து இந்த மசாலாலாம் சேர்க்க போகிறோம். அந்த மசாலா வாடெல்லாம் பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விடணும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து சுகர் சேர்த்தா சூப்பராக இருக்கும். அது மாதிரி பட்டர் சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அந்த கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சுகர் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சேர்க்கலை. இப்போ வந்து மசாலா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுன்னு. வதங்கின பிறகு 2 ஸ்பூனால் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும். இது சூப்பராக குயிக்காக ரெடி ஆகிடும். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் இது.
இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்னதாக வந்து பிரியாணி இலை இருக்குது. பிரியாணி இலைன்னா வில்வ இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலையை போட்டிருக்கேன். சும்மா கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்கும் அந்த கிரேவிக்கு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டு சேர்க்கும் போதே 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து அதில் போட்டுன்னு இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து க்யூப்ஸை வந்து நம்ம வந்து பன்னீர் க்யூப்ஸை போட வேண்டியது தான். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்குற ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்க்கணும். க்யூப்ஸை சேர்த்துட்டு அடுத்தது நெய் சேர்க்கணும். வடிகட்டி இந்த க்யூப்ஸை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரப்பர் மாதிரி இருக்கும். நம்ம வந்து நேரடியாக சேர்க்கும் போது வெந்நீரில் சேர்த்தாக்க தான் அதோட ஸ்மூத்தாக சாஃப்டாக சூப்பராக வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் இந்த பன்னீர் கிரேவி. இப்போ நல்லா வந்து அந்த மசாலாலாம் படுற அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப வந்து கிளறக்கூடாது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க இவங்க. அடுத்தது நெய் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு லைட்டாக வந்து கிளறுங்க. கிளறிட்டு அப்படியே மூடி போட்டு மூடின்னு அவ்வளோதாங்க. சூப்பரான பன்னீர் மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.